Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தால் தட்கா. தால் தடுக்காவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் மசூர் டால் பாதி யூஸ் பண்ணுவாங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி நாலஞ்சு பூண்டு பல்ல சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். கழுவுன பருப்பை குக்கரில் வச்சு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கரை மூடி நல்லா ஒரு நாலு விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு சேர்த்துட்றேன். கடுகு கொஞ்சம் பொரிய ஆரம்பித்தோடனே ஜீரகத்தையும் சேர்த்துட்றேன். கடுகு ஜீரகம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் இருக்கிற இந்த பூண்டு இஞ்சி ரெண்டையுமே சேர்த்துட்றேன். பச்சை மிளகாவையும் சேர்த்துட்றேன். கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துடலாம்.
தக்காளி நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இதோட வதங்குறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கினோன்னு காமிக்கிறேன் நான். தக்காளி நல்லா வதங்கிட்டு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் சிம் பண்ணிவிட்டு இந்த குழம்பு மிளகாய் தூள் இருக்கு பாருங்கள், அதை சேர்த்துடலாம். குக்கரில் வேக வச்ச பருப்பு வெந்துச்சு பாருங்கள். நம்ம மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருந்தேன் இல்லையா, இதெல்லாம் சேர்த்துடலாம். இதில் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தேவையான உப்பு சேர்த்துடலாம். அப்போ இந்த தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும் சேர்த்துருந்தேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையானதை சேர்த்துட்றேன். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துடலாம். நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி போட்டிருக்கேன். இதில் எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் தான் விடுறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு விட்டுக்கலாம். ஒரே ஒரு மிளகா வத்தல் போட்டு இதில் இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு வந்து இதில் சேர்க்குறேன். நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். இதை எடுத்துட்டேன். இதில் பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் அந்த பருப்பு கலவையில் நம்ம சேர்த்துறோம். இப்போ பருப்பு கலவையோடு சேர்த்தாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பருப்பு தடுக்கா தால் தடுக்கா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய தால் தடுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. இது சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொட்டி சப்பாத்தி எது கூடனாலும் நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மருக்கு கிச்சனில் நிற்கவே முடியல, இப்படி வந்து டக்குன்னு ஈஸியாக செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.